ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ஒரு முக்கியமான கருத்தை தெரிவிக்கிறார். என்ன கருத்துன்னா, இந்த கலியுகத்துல கலியுகத்தின் அறியாமை இருள் உலகையெல்லாம் சூழ்ந்திருக்கும் அந்த காலத்திலே ராமானுஜர் மட்டும் பூமியில அவதாரம் பண்ணாமல் இருந்திருந்தால் நம்ம யாருக்கும் ஞானமே வந்திருக்காது, ஞான ஒளியை ஏற்றி வைத்திருக்கவே முடியாது. பகவானுக்கு அடியவர்கள் நாமோ, நாம் அத்தனை பேரும் பகவானுடைய சொத்து, பகவான் தான் நம்ம தலைவன், இந்த அறிவே நமக்கு ஏற்படாமல் போயிருக்கும். ராமானுஜர் வந்து அவதாரம் செய்ததால் தான் கலியுகத்தில் உள்ள அறியாமை இருள் நீங்கி மக்களுக்கு ஞானம் ஏற்பட்டது என்பதை இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு கருத்தும் இருக்கு. இதற்கு முந்தைய பாட்டு ஐம்பத்தி எட்டாம் பாட்டுல என்ன சொன்னார்? நிறைய பேர் இறைவனோடு அப்படியே போய் ஐக்கியமாவது, நானே கடவுளாவது தான் மோட்சம் என்று சொல்கிறார்கள். அப்படி ஆவதுங்கிறது மோட்சம் இல்ல, அது சாத்தியமும் இல்ல, அது ஜீவாத்மாவுக்கு அழிவு என்ற அர்த்தத்தில் தான் வரும், அது சாத்தியமும் இல்லைன்னு காட்டினார். அப்ப எல்லாரும் கேட்டாலாம், அப்ப உண்மையான மோட்சம்னா என்ன? இதுவரை முக்தி முக்தின்னு பொதுவாக மேலோட்டமாக கற்றவர்கள்லாம் இறைவனோடு ஐக்கியமாவதைத்தானே முக்தி என்பார்கள். அப்ப நீங்க உண்மையாக எதைத்தான் முக்தி என்று சொல்கிறீர்கள்? அந்த கேள்வியும் இருக்கு. இப்ப இரண்டு கருத்துகளுக்கும் சேர்த்து பதில் சொல்லும் விதமாக ஐம்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தை திருவரங்கத்தமுதனார் அருளுகிறார். பாசுரத்தை முதலில் பார்ப்போம். கடல் அளவாய திசை எட்டின் உள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமாநுசன் மிக்க நான் மறையின் சுடர் ஒளியால் அவ்விருளை துறந்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்று உணர்ந்தே. கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமாநுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்று உணர்ந்தே என்பது பாசுரம். இப்போ ராமானுஜர் அவதரித்த காலம் எப்படிப்பட்ட காலம்னா, கலியுகம் தொடங்கி சுமார் நான்காயிரம் வருடங்கள் பூர்த்தியாகி இருந்த சமயம். கலியுகத்தினுடைய மொத்த டியூரேஷன்ங்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம்.
அதுல போக போக இன்னும் எப்படி போகுமோன்னு நீங்கள் அஞ்சுவீர்கள், கவலைப்பட வேண்டாம். பகவான் அவ்வப்போது அவதார புருஷர்களை அனுப்புவான், அது வேற விஷயம். ஆனா ராமானுஜர் அவதரித்த காலம் இருக்கே, இப்போது கலியுகம் தொடங்கி சுமார் ஐயாயிரம் வருஷங்கள் பூர்த்தி ஆயிடுது. அப்போ ஆயிரம் வருஷம் முன்னாடி ராமானுஜர் அவதாரம் பண்ணார்னா கலி தொடங்கி நாலாயிரம் வருடங்கள் பூர்த்தியான சமயம். கலியின் கோலாகலம் உச்சத்துல இருக்கான். எந்த அளவுக்கு இருந்ததுன்னா பாட்டில் வர்ணிக்கிறார் பாருங்கள், கடல் அளவாய திசை எட்டினுள்ளும், எட்டு திசையிலும் கலி என்பது பரவி இருக்கான். அதுவும் கடல் அளவாயன்னார். இந்த இடத்துல அளவுன்னா எல்லைன்னு அர்த்தம். கடல் அளவாயன்னா கடலை எல்லையாக கொண்ட பூமி முழுவதும் அர்த்தம். இந்த பூமியிலே நீங்கள் எந்த தேசத்தை எந்த கண்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு அல்டிமேட்டா கடல் என்பதுதான் எல்லையாக இருக்கும். இந்த பாட்டுல என்ன சொல்லிட்டார், கடல் அளவு ஆய, கடலை எல்லையாக கொண்ட பகுதி நிலப்பகுதி எவ்வளவு இருக்குமோ அது வரைக்கும் கலி பரவி இருந்தது. ஏன் அப்படி குறிப்பிட வேண்டும் என்றால், நாடெங்கும் பரவி இருக்குன்னா கூட ஒரு நாட்டுல பரவி இருந்தது இன்னொரு நாட்டுல பரவலன்னு சொல்லிடலாம். ஆனா நீங்கள் மொத்தமாக பூமியின் எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் அல்டிமேட்டா அதனுடைய எல்லை என்பது கடல் தான் இருக்கும். கடல் அளவாய, கடலை எல்லையாக கொண்ட அத்தனை பகுதியிலும் கலி என்பது பரவி இருந்தது. எப்படி திசை எட்டினுள்ளும், அதுவும் ஒரு பகுதி ரெண்டு பகுதின்னு இல்லையா, திசை எட்டினுள்ளும். நாம எட்டு திசை எட்டு திக்குன்னு மொத்தம் சொல்றோம் இல்லையா, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு, இந்த எட்டு திசைகளிலும் பார்த்தால் திசை எட்டினுள்ளும் கலி இருளே. மொத்தமா பார்த்தா இந்த கலியுகம் இருக்கே, கலியுகத்தினுடைய இருளேன்னு சொல்றார். அது என்ன கலியுகத்தின் இருள்னா என்ன? அப்படி ஒண்ணும் உலகம் இருண்டு போனாப்புலலாம் தெரியல. நன்னா தான் பகல் நேரத்துல சூரியன் ஒளி வீசுகிறான், இரவு நேரத்தில் சந்திரன் ஒளி வீசுகிறான். கலினா இருள்னு சொல்கிறீர்களே, ஆங்கிலத்துல கூட எழுதுறா the dark age of Kali அப்படின்னு. அப்படி என்ன இருட்டு இருக்குன்னா, வெளி இருட்டை பத்தி சொல்லல, கலியுகத்திலே உள் இருட்டாகிய அறியாமை என்ற இருட்டு நம்ம மனசுக்குள்ள புகுந்து கொள்ளுமா. இது கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலயும் கலி இருக்குன்னா கலியுகத்தை எக்ஸ்டர்னலா வெளியில தேடக்கூடாது. எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் உள்ளத்திலே அறியாமை என்ற இருள் வடிவில இந்த கலி என்பது புகுந்திருக்கிறது. ஏன்னா இந்த யுகத்தினுடைய நேச்சரே அப்படித்தான். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகம்னு வந்துட்டா அப்படித்தான் இருக்குமா. அதனாலதான் பாருங்க, கலியுகத்துல தெளிவாக சொல்லப்பட்ட விஷயங்கள் கூட நமக்கு புரியாம குழம்பி போவோம். இது கலியுகத்துல ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, ராமன் ஏன் வாலி மீது மரத்தின் பின்னே மறைந்திருந்து பாணம் போட்டான்னா வால்மீகி தெளிவா பதில் சொல்லியிருக்கார். வாலி வந்து ராமனை பார்த்து ஆறு கேள்வி கேட்கிறான். ஆறு கேள்விகளுக்கும் ராமபிரான் பதில் சொல்கிறான். பதில்களை கேட்டு அஃபெக்டட் பார்ட்டி வாலியும் அவன் மனைவி தாரையும் கன்வின்ஸ் ஆயிடுறா. வாலியோட மகன் அங்கதன் ராமனுக்கே தொண்டனாக இருந்து அப்புறம் கைங்கரியம் பண்றான்.
எங்கேயாவது அநியாயமா தன் அப்பாவை ஒருத்தன் கொன்னு இருந்தா அவருக்கே தொண்டனாக அந்த மகன் மாறுவானான்னு நினைச்சு பாருங்கள். ஆனா அங்கதன் ராமனுக்கே தொண்டனாக மாறுகிறான். இதை நீங்கள் வால்மீகி ராமாயணமோ கம்பராமாயணமோ எங்க பார்த்தாலும் தெளிவா இருக்கும். ஆனா கலியுகத்தின் நேச்சர் என்னன்னா, இதை பத்தி திரேதா யுகத்துல யாரும் டிபேட் பண்ணல, துவாபர யுகத்துல யாரும் டிபேட் பண்ணல. கலியுகத்துல வந்து என்ன பண்றோம்னா, அது எப்படி சார் ராமன் வாலிய மறைஞ்சிருந்து தாக்கினார், அது தப்புன்னு நாம ஒரு பட்டிமன்றம் நடத்துறோம். பட்டிமன்றத்தில் பேசுபவர்களும் ராமாயண ஸ்லோகங்களையோ கம்பரின் பாடல்களையோ ஆழ்வார் அருளி செயலையோ வச்சு பேச மாட்டா. அவாவா மனசுல ஒரு ஒரு கற்பனை, ஒத்தொத்தோர் ஒரு ஒரு கற்பனை பண்ணிக்கிறது. ராமன் இதனால இப்படி பண்ணார், அதனால அப்படி பண்ணார், இவாவா ஒன்னொன்னு பேசுறது. காரணம் என்னன்னா, தெளிவாகவே ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த கலி என்பது நம்முடைய ஞானத்தை மறைத்து அஜ்ஞானம்ங்கிற இருளை கொடுத்து நம்மளை குழப்பி விட்டுடும். அதுலயும் பாருங்க, ஒரு சிலர் ராமன் வாலியை கொன்றது தப்புன்னு பேசுவா, அதே சமயம் ராமன்னே ஒருத்தர் இல்லைன்னு நாஸ்திகமும் பேசுவா. அவளை யாராவது கேட்டிருக்கோமா, ஏன் சார் உங்களுக்கு தான் ராமனே கிடையாதே, ராமனையே பொய் கற்பனை கதாபாத்திரங்கிறீங்க, அப்புறம் ராமன் வாலியை கொண்டது தப்புன்னு மட்டும் எப்படி சொல்றீங்கன்னு நாமும் கேட்க மாட்டோம். ஆஹா, நாமும் வாயை பிளந்துட்டு ஓஹோ ராமன் வாலியை கொன்றது தப்பு போல இருக்கும்னு நாமும் கேட்டுன்னு இருப்போம். நாம அவர்கிட்ட கேட்கணுமா இல்லையா, உங்களை பொறுத்தவரை நீ கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகன், அப்ப நீ ராமனையுமே நம்பல, ராமனையே கற்பனைன்னு சொல்லிட்டு அப்புறம் ராமன் வாலிய வதம் பண்ணதை மட்டும் கொஸ்டின் பண்ணுவேன்னா எப்படி? கிருஷ்ணன்கிற அவதாரத்தை ஒத்துக்க மாட்டா. ஆனா கிருஷ்ணன் ஏன்பா ராசலீல பண்ணாருன்னு கேள்வி கேட்பா. உன் கொள்கை இப்படிதான், கிருஷ்ணனே கிடையாதே, அப்புறம் அவர் ராசலீல பண்ணா உனக்கு என்ன, பண்ணாட்டா என்ன? அப்போ ராமாவதாரம் சத்தியம், கிருஷ்ணாவதாரம் சத்தியம். ஆனா இந்த கலியுகம்ங்கிறது வரும்போது ஓஹோ ஒருவேளை இதெல்லாம் சும்மா எழுதி வச்சுட்டாலோ, ஒருவேளை அத்தனை லட்சம் வருஷம் இருக்காதோ, குழப்பம் வருது இல்லையா, அதுதான் கலி இருளாம். அப்போ கடல் அளவாய, இது உங்களுக்கு எனக்குன்னு தான் இல்ல, இந்த யுகத்தில் மொத்த உலகமுமே பார்த்தால் கடல் அளவாய, கடலை எல்லையாக கொண்ட திசை எட்டினுள்ளும் எட்டு திசைகளிலும் கலி இருளே. இந்த கலியினுடைய அறியாமைங்கிற இருள் மட்டுமே மிடை தரு காலத்து. மிடை தருதல்னா நெருங்கி இருத்தல், நெருக்கமாக அடர்த்தியாக இருத்தல்னு அர்த்தம். மிடை தரு காலத்துனா அப்படியே டென்ஸா அடர்த்தியாக பரவி இருக்கக்கூடிய காலத்திலே பக்தி என்பதை வளர்க்க வேண்டும் என்றால் முதல்ல நம்ம மனசுல நம்பிக்கை வரணும். நன்றாக யோசித்து பாருங்கள், வேதத்திலையும் இறைவனிடத்திலும் நம்பிக்கை இல்லைன்னா மேற்கொண்டு பக்தி எப்படி வரும்? ஸ்ரத்தை என்ற நம்பிக்கை தான் மேற்கொண்டு பக்திக்கு அடிப்படையாக இருக்கும். அப்போ அந்த நம்பிக்கையை ஒருத்தர் ஊட்டணும். வேதம் சத்தியம், ராமாயணம் சத்தியம், alwar pasurangal சத்தியம், இதை ஒருத்தர் சொல்லணுமே. மிடை தரு காலத்து. ஆனா இங்கேயோ கலியுகம் அப்படியே நெருக்கமாக சூழ்ந்திருந்து இதெல்லாம் தப்பு, வேதமெல்லாம் யாரோ சும்மா எழுதி வச்சுட்டு போனது அப்படின்னு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராமாயணம் அது ஏதோ வால்மீகியின் கற்பனை காவியம் என்கிறார்கள். ஆழ்வார்கள் தமிழ்ல அவ்வளவு அற்புதமா பாசுரம் பாடியிருக்கா, அது ஏதோ வெறும் பக்தி இலக்கியம் அவ்வளவுதான், அதுல வேத கருத்தெல்லாம் இல்ல, அது என்ன வேதம் தான் ஆழ்வார் பாசுரம்ங்கிறது, நாங்க ஏற்க மாட்டோங்கிறா. அந்த காலத்துல முதல்ல நம்பிக்கையை ஊட்டணும்.
கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்பினாதான் மேற்கொண்டு அவரிடத்திலே பக்தியை வளர்க்க முடியும். அந்த மிடைத்தரு காலத்து, அந்த காலத்திலே இராமானுசன் விண்ணை விட்டு மண்ணை நாடி வைகுண்டத்திலிருந்து இந்த பூலோகத்திலே இராமானுசன் ராமானுஜன் வந்து அவதாரம் பண்ணார். மிடைதரு காலத்து ராமானுசன் வந்து என்ன பண்ணாராம்? ஆஹா, கலியின் இருள் உலகம் முழுக்க சூழ்ந்திருக்கு, இந்த இருளை போக்க வேண்டும் என்றால் ஒளியால் தான் இருளை போக்க முடியும். வெளியில இருட்டு இருக்குன்னா சூரிய ஒளி வந்தா இருட்டு போகும், அல்லது நில ஒளி வந்தால் இருட்டு போகும், அல்லது விளக்கேற்றி வைத்தால் இருட்டு போகும். ராமானுஜர் பார்த்தார், நான் ஒரு விளக்கேற்றுகிறேன், உள்ளே இருக்கக்கூடிய அறியாமை இருளாகிய அந்த இருளை போக்குவதற்கு நான் ஒரு விளக்கேற்றுகிறேன்னு ஏற்றினாராம். என்ன விளக்குன்னா, மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலனேல். ராமானுஜர் என்ன பண்ணாரா, மிக்க நான்மறையின், மிக்கனா பெருமை மிக்கன்னு அர்த்தம். வேதங்களுக்குள்ள பெருமை இருக்கே, எந்த ஒரு மனிதனாலும் இயற்றப்படாதது, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தோன்றியது என்ற காலவரையறை இல்லாமல் எப்போதும் இருக்கக்கூடியது, மாறாது இருக்கக்கூடியது, அழியாது இருக்கக்கூடியது, பகவானுடைய மூச்சுக்கு சமம்னு கொண்டாடப்படக்கூடியது. ஆனா அந்த வாக்கியத்துக்கு ராமானுஜர் இன்னுமே சில ஆழ்பொருள் காட்டியிருக்கிறார். ஆனா ஜஸ்ட் நினைவில் கொள்வதற்காக மட்டும் இந்த அர்த்தம் சொல்கிறேன். ஆக இப்படிப்பட்ட பல பல பெருமைகள் கொண்டது வேதம். அந்த மிக்க பெருமை மிக்க நான்மறையின் நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், அத்தோடு கூடியிருக்கக்கூடிய உபநிடதங்கள், உபனிஷத்து, மிக்க நான்மறையின் அந்த வேதம் உபனிஷத்தினுடைய சுடர் ஒளியால், சுடர்மிகு சுருதின்னு நம் நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே பாடியிருக்கிறார். ஒளி வீசக்கூடிய வேதமா. ஏன்னா அந்த வேதத்தை நாம் கற்க கற்க நமக்குமே ஒரு தேஜஸ்ங்கிறது வரும். அதனாலதான் சுடர் ஒளி. சுடர்னா பிரகாசிக்கக்கூடிய. ஏன்னா ஒளிங்கிறது நிறைய பொருளுக்கு இருக்கும், ஆனா அது நன்றாக வெளியில பிரகாசிக்குமான்னு சொல்ல முடியாது. சுடர் ஒளினா பிரகாசிக்கக்கூடிய ஒளின்னு அர்த்தம். பாட்டை மேலோட்டமாக படிப்பவர்கள் என்னப்பா சுடர்னாலும் லைட்டுன்னு தான் அர்த்தம், ஒளினாலும் லைட்டுன்னு தான் அர்த்தம், சுடர் ஒளின்னு சொல்லியிருக்காருன்னு தோணும். சுடர்னா வெளியே பிரகாசிக்கக்கூடியன்னு அர்த்தம், ஒளினா உள்ளுக்குள்ளே அந்த ஒளியை கொண்டதுன்னு அர்த்தம். அப்ப சுடர் ஒளியால் சுடர்மிகு சுருதின்னு நம்மாழ்வார் பாடியபடி அந்த வேதத்தினுடைய பிரகாசமான அந்த ஒளியாலே அவ்விருளை துறந்திலனேல். ராமானுஜர் என்ன பண்ணாராம், மக்கள் மனசுல வேதத்தின் சரியான பொருளை தீபம் போல ஏத்தி வச்சாராம். ஏத்தினது என்ன ஆயிடுத்துனா அவ்விருளை, எந்த இருள், கலியுகத்தால் ஏற்பட்ட அறியாமைங்கிற இருள் இருக்கே, துறந்து அப்படின்னா துரத்தி விட்டார்னு அர்த்தம். அந்த இருளை இந்த விளக்கை கொண்டு ராமானுஜர் துரத்தி விட்டார். வேதத்தினுடைய சரியான பொருள் இதுதான்ங்கிறத ராமானுஜர் உணர்த்தினாராம். இது எதை போலன்னா, இந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணார், முதல் விளக்கேற்றினார் இல்லையா, பெருமாளை சேவிக்கணுங்கிறோம், அதுக்கு வெளியிருட்டு நீங்கணும், அதற்கு பூலோகத்தையே கொண்டு வந்து அகலாக்கி கடல் நீரையே அதிலே நெய்யாக சேர்த்து சூரியனையே ஜோதியாக்கி பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அடுத்து பூதத்தாழ்வார் உள்ளே இருக்கக்கூடிய இருள் நீங்க வேண்டும் என்பதற்காக அன்பையே அகல் விளக்காக்கி, ஆர்வத்தையே நெய்யாக்கி, சிந்தனையை திரியாக்கி ஞானம்ங்கிற தீபத்தை ஏற்றினார். இவாள்லாம் பெருமாளை சேவிக்கிறதுக்கு எதெல்லாம் தடையா இருந்ததோ அந்த இருளை போக்கினா. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணார்னா மொத்தமாகவே பெருமாளே இருக்காரா இல்லையாங்கிற அளவுக்கு அறியாமை வந்துருத்து. அந்த அந்த முதல் ஆழ்வார்கள் விஷயத்துல பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், சேவிக்கணும்னு ஆர்வம் இருக்கு, ஆனா இன்னும் தரிசனம் கிடைக்கல, அதுக்காக அவ விளக்கேத்தினா. ஆனா இங்க கலியுகத்துல என்ன ஆயிடுத்துன்னா கடவுளே இருக்காரோ இல்லையோ, வேதமே உண்மையோ பொய்யோ என்று இருக்கும் நிலையில் ராமானுஜர் வேதத்தின் சரியான பொருள் என்பதை தீபமாக ஏற்றி வைத்தார். அங்கே ஆழ்வார்கள் விளக்கேற்றினவாறே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன் பால் என்றுன்னு பெருமாளுடைய தரிசனம் கிடைத்தது. ராமானுஜர் இந்த தீபம் ஏற்றி வைத்ததாலே எம்பெருமானார் தரிசனம் என்ற ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் கிடைத்தது. அதன் மூலம் பிராட்டியோடு கூடிய பெருமாள் தெய்வம் என்பதை எல்லோரும் காணத் தொடங்கினார்கள். இப்படி நான்மறையின் சுடரொளியால், மிக்க நான்மறையின் சுடரொளியால் வேதத்தினுடைய பிரகாசத்தை கொண்டே தீபம் ஏற்றி அவ்விருளை துறந்து, அந்த இருள் இருக்கே கலியினுடைய இருள், அதை துரத்தி விட்டார், போக்கினார். இப்ப திருவரங்கத்தமுதனார் நமக்கு சொல்றார், துறந்தில நேல். அப்படி ராமானுஜர் மட்டும் அந்த இருளை துரத்தாமல் இருந்திருந்தால் நம்ம யாருக்குமே ஞானம் வந்திருக்காதுன்னார். உடனே ஒருத்தர் கேட்டாராம், அப்படி சொல்ல முடியுமா? ராமானுஜர் வந்து உபதேசம் பண்ணாட்டாலும் வேதம்ங்கிறது எப்போதும் தானே இருக்கு, இதுக்கு ராமானுஜர் தான் வந்து புதுசா அர்த்தம் சொல்லணுமா? வேதத்தை கற்று நாமே ஒரு நிலையில் ஓஹோ வேதத்துல இப்படி அல்லவோ கருத்து இருக்குன்னு புரிந்து கொண்டு இருக்கலாமேன்னு கேட்டாலாம். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார், அது சாத்தியம் இல்லை. ஏன்னா வேதத்தின் பொருளை நாம படிச்சா புரியாது. ஒரு ஆச்சாரியன் வந்து சொல்லிக் கொடுத்தாலே ஒழிய வேதத்தின் பொருளை நாம கற்றால் புரியாது. அந்த கலியின் தோஷம் ஏன் அவ்வளவு ஜாஸ்தியாச்சுன்னா, இங்க பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல இந்த விஷயம் காட்டியிருக்கார். கலியின் தோஷம்ங்கிறது ஏன் அதிகரித்ததான், மக்கள்லாம் ஆச்சாரியன் மூலம் ஒரு விஷயத்தை கற்கணுங்கிற எண்ணத்தையே விட்டுட்டு அவாவா சரி புத்தகம் இருக்கு நானே படிக்கிறேங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாளாம். அப்ப நானே படிக்கிறேன் நானே படிக்கிறேன்னு போகும்போது இஷ்டத்துக்கு ஒத்தொத்தோர் ஒரு ஒரு இன்டர்பிரேஷன் சொல்லுவார். புத்தகத்தை படித்தவர்லாம் வித்வான்னு ஆயிடுவார். வேதமும் அதனாலதான் விஷயத்தை மறைச்சு சொல்லும். வேதமே எல்லாம் நேரடியா சொல்லிடுத்துன்னா அதுக்கப்புறம் புத்தகம் படித்தவர் எல்லாரும் வித்வான் பண்டிதர்னு சொல்லிக் கொள்வாரே. ஆச்சாரியன் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு புரிதல் இல்லாததுனால மேற்கொண்டு நல்ல ஆச்சாரியர்களும் உருவாகல. ஏன்னா அடுத்தடுத்து குரு சிஷ்ய பரம்பரை வந்தாதான் அடுத்தடுத்து ஆச்சாரியன் வருவார். அப்படி யாருமே இல்லை. அதனாலதான் வேதத்துக்கு இஷ்டத்துக்கு பல பல தப்பர்த்தங்கள் சொல்லிட்டு போனா. அந்த நிலையில் தான் பகவான் என்ன பண்ணா, நாதமுனிகள் அவதாரம் பண்ண வச்சு அவரை தொடர்ந்து ஆள வந்தார். அவரை தொடர்ந்து பின்னாடி ராமானுஜர்னு இப்படிப்பட்ட ஆச்சாரிய பரம்பரையை உண்டாக்கி ராமானுஜர் அவதாரம் பண்ண வச்சு இன்றைக்கு வரை இப்ப வேதத்தின் சரியான பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்குன்னா ராமானுஜர் வழியில வந்த அந்த ஆச்சாரியனுடைய திருவடி சம்பந்தம் நமக்கு இருக்கு பாருங்க, அதுதான் காரணம். அப்ப அந்த ஆச்சாரிய சம்பந்தம் மட்டும் நமக்கு இல்லைன்னா வேதத்தின் பொருளை நாம படித்து புரிந்து கொள்ள முடியாது. ஆச்சாரியன் மூலம் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால ராமானுஜர் மட்டும் அந்த இருளை போக்காவிட்டால் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவாரில்லை உற்றுணர்ந்தே. எல்லா உயிர்களையும் தன் சொத்தாக கொண்ட தலைவன் நாராயணன் என்ற வேதத்தின் ஆழ்பொருளை இந்த உலகத்துல உள்ள ஒருவராலும் புரிந்து கொண்டிருக்கவே முடியாது. அதனால உயிரை உடையவன், உயிர்னா ஜீவாத்மாக்கள், மொத்த ஜீவாத்மாக்களையும் உடையவன்னா தன் சொத்தாக கொண்டு ஆளக்கூடிய தலைவன் இறைவன் பரமாத்மான்னு அர்த்தம். உயிரை உடையவன், ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் தலைவன் நாரணன், நாராயணன் என்று. ஏன்னா அவன் திருநாமத்திலேயே இருக்கு. நாரம்னா எல்லா ஜீவாத்மாக்கள், அயனம்னா ஆதாரம், நாராயணன்னா ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவன், உயிரை உடையவன் நாரணன். இத வேதம் சொல்கிறது. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம் எஸ்ய ஆத்மா சரீரம் எல்லாம் சொல்லியிருக்கு. ஆனா இது ஆச்சாரியன் ராமானுஜர் வந்து உபதேசம் பண்ணலேன்னா உயிரை உடையவன் நாரணன் என்று இந்த ஆழ்பொருளை அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. இதை நன்கு அறிந்து கொண்டவர்னு இந்த பூமியில ஒருவர் கூட இருந்திருக்க மாட்டார். அதுவும் எப்படி வெறும்னு அறிவார் இல்லை, இல்ல உற்று உணர்ந்தே. உற்றுனா உறுதியாக நம்பிக்கையோடு. முன்பே சொன்னேன் அல்லவா, முதல்ல நம்பிக்கை வரணும், நம்பிக்கை வந்தாதான் பக்தி வரும். அப்ப ராமானுஜர் இதை உபதேசித்து காட்டி மக்கள் மனசுல நம்பிக்கையை ஏற்படுத்தினார். அப்ப உற்று அறிபவர்கள், நம்பிக்கையோடு அறிந்து கொண்டவர்கள் ராமானுஜரால் தான் ஏற்பட்டார்கள். அடுத்து உணர்ந்தே. வெறுமனை நம்பினா மட்டும் போதாது, அதை உணர்ந்து வாழ்க்கையிலே கடைபிடித்து உணர்ந்து உண்மையாக அதிலே நிலை நிற்க வேண்டும். நம்பிக்கைங்கிறது இன்னைக்கு ஏற்படுறது, நாளைக்கு போயிடுத்துனா எப்படி? அதை உணர்வு பூர்வமாக கடைபிடித்து அதை உணர்ந்து தானும் வாழ்வில் அதிலே நிலை நிற்க வேண்டும். அப்போ உற்று நம்பிக்கையோடு உணர்ந்து உள்ளபடி அறிந்து அறிவார் இல்லை. மொத்தமாக வேதத்தை தெரிஞ்சின்றவா, நாராயணன் தான் தலைவன்னு தெரிஞ்சின்றவா ஒருவர் கூட இருந்திருக்க மாட்டார்கள். ராமானுஜர் வந்து உபதேசம் பண்ணவே தான் உயிரை உடையவன் நாரணன் என்று நாம் அறிந்து கொண்டோம். துறந்தில நேல், அதை ராமானுஜர் செய்யாவிட்டால் உயிரை உடையவன் நாரணன் என்று பெருமாள் தான் எல்லாருக்கும் தலைவன்கிறத அறிவார் இல்லை உற்று உணர்ந்தே. உற்று உறுதியோடு அறிந்தவர்கள், உணர்ந்து தெளிவாக அறிந்தவர்கள் அறிவார் இல்லை. அப்படிப்பட்ட யாருமே இருக்க மாட்டார்கள். அப்ப ராமானுஜர் தான் இதை காட்டினார்னார். நாம கேட்டோம், இது ஆயிடுத்து. இன்னொரு கேள்விக்கு பதிலே சொல்லலையே. ஏன்னா போன பாட்டுல இறைவனோடு ஐக்கியமாவதுங்கிறது முக்தி கிடையாது, அது சாத்தியமும் இல்லைன்ட்டீங்க. அப்ப முக்தினா என்னன்னு கேட்டோம், அதுவும் பாட்டிலேயே இருக்கு பாத்துக்கோங்க. உயிரை உடையவன் நாரணன், நாராயணன்கிற பரமாத்மா உயிராகிய ஜீவாத்மாக்களுக்கு உடையவன், ஓனர், ப்ரொப்ரைட்டராக இருக்கார். நாம் அவர் ப்ராப்பர்ட்டியா இருக்கோம். அப்போ உண்மையான மோட்சம் என்னன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியான ஜீவாத்மா உடையவன் ப்ரொப்ரைட்டரான பகவானை சென்று அடைந்து, ஒரு சொத்துங்கிறது அதனுடைய சுவாமிக்கு உடையவனுக்கு தொண்டு செய்வதுதானே வழக்கம். அந்த உடையவன் ஆனந்தமாக இருக்கணும், அதற்காக நாம் பயன்படணும். அப்ப நாமளும் வைகுண்டம் போகணும். வைகுண்டம் போய் பெருமாள் உடையவனாக இருப்பார், நாம உடமையாக இருந்து அவனை மகிழ்விப்பதற்காக கைங்கரியம் பண்ணிட்டே இருப்போம்.
ஆனா நமக்கு ஞானம் இருக்கேன்னா, ஆம் ஞானம் இருக்கு, அவன் சந்தோஷப்படுறத பார்த்து நாம சந்தோஷப்படுவோம். சிம்பிளா உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு டேப் ரெக்கார்டர் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். டேப் ரெக்கார்டர் தனக்கு பிடித்த பாட்டை பாடாது. யார் ஓனரோ அவர் என்ன பாட்டு போடுறாரோ அதைத்தான் அது பிளே பண்ணும். அது போல பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து அவருக்கு ஆனந்தமா கைங்கரியம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். கைங்கரியம் பண்ணி பகவானை மகிழ்விக்க வேண்டும். அவன் மகிழ்வதை பார்த்து நான் மகிழ வேண்டும். என் கையில ஒரு செல்போன் இருக்குன்னா நான் யாருக்கு ஃபோன் பண்ணணும்னு டயல் பண்றேனோ அவருக்கு தானே அந்த ஃபோன் பேசணும். ஃபோனுக்கு எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, நான் அவருக்கு டயல் பண்றேன், டயல் பண்ண முடியுமா சொல்லுங்க. அப்போ நம்ம இஷ்டத்துக்கு தான் அது இருக்கணும். அது போல பகவானுடைய இஷ்டத்துக்கு அவனுக்கே கட்டுப்பட்டு அவனுக்கே கைங்கரியம் பண்றோமே, உயிரை உடையவன் நாரணன், அதை புரிந்து கொண்டு கைங்கரியம் பண்ணுவதுதான் உண்மையான மோட்சம். இதுதான் வேதாந்தங்கள்லையும் பிரம்மசூத்திரங்கள்லையும் காட்டப்பட்ட மோட்சம். இதையும் ராமானுஜர் தெளிவுபடுத்தி கொடுத்துட்டாருங்கிறத இந்த பாட்டில் காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். அப்ப எட்டு திசைகளிலும் கடல் சூழ்ந்த உலகிலே கலியுகத்தின் இருள் சூழ்ந்து மக்கள் மனதிலே அறியாமை சூழ்ந்திருந்த அந்த காலத்திலே ராமானுஜர் வேதம் என்னும் சுடரொளியை கையில் ஏந்தி கொண்டு வந்து இந்த அறியாமை என்ற கலியுக இருளை போக்கி கொடுத்து மக்கள் மனசுல பக்தியையும் நம்பிக்கையையும் நன்றாக ஊட்டி கொடுத்தார். அப்படி ஊட்டி கொடுத்ததால தான் கலியுகத்திலேயும் இன்று மக்களுக்கு வேதத்தின் சாரம் புரிந்து நாம பகவானுக்கு தொண்டன்னு புரிந்து பகவானை வழிபடத் தொடங்கினார்கள். அப்படி ராமானுஜர் மட்டும் வராமல் இருந்திருந்தால் மொத்தமா இந்த கலியுருள் தான் மொத்தமாக சூழ்ந்திருந்திருக்கும். யாருமே பகவான் தான் தலைவன், நாம் அவனுக்கு தொண்டன் என்பதை முழுமையாக உணர்ந்து அறிந்திருக்க மாட்டார்கள்ங்கிறது பாசுரத்தின் கருத்து. கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் அவ்விருளை துறந்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவாரில்லை உற்றுணர்ந்தே. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Had not Ramanuja come to this earth during the dark regime of Kali and lit the lamp of Vedic wisdom and driven away the evil Kali, there would be none on this earth who realized that Narayana is the owner of all souls என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இப்ப ராமானுஜர் எங்க எழுந்தருளி இருக்கார்? இது ஒரு பெரிய கேள்வி. ராமானுஜர் வைகுண்டத்துல இருக்கார். ஆனா அங்க மட்டும் இல்ல, நம் மீது உள்ள அன்பாலே ராமானுஜர் நிச்சயமாக பல இடங்களில் எழுந்தருளி இருப்பார். ஏன்னா ஆதிசேஷன், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற ஆதிசேஷன் தான் பூமியிலே பலராமனாக அவதரித்தார். ஒரு பக்கம் ஆயர்பாடிக்கு பலராமனாக போன அதே ஆதிசேஷன் கிருஷ்ணனை வசுதேவர் எழுந்தருளை பண்ணி கொண்டு சிறைச்சாலையிலேருந்து வெளியில வரும்போது கிருஷ்ணனுக்கு கொடையும் பிடிச்சார் இல்லையா? அப்போ ஒரே ஆதிசேஷன் பல வடிவம் எடுத்துட்டு பல இடத்துல இருப்பார் இல்லையா? அப்போ ராமானுஜர் வைகுண்டத்துக்கு திரும்பி போயிட்டார். ஆனா அங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்காராம். ஏன் நம் இல்லத்தை கூட ராமானுஜர் வசிக்கும் இடமாக மாற்ற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலிருளே மிடைதரு காலத்து ராமானுஜன் கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து ராமானுஜன் மிக்க நான் மறையில் சுடரொளியால் அவ்விருளை துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்றறிவாரில்லை உற்றுணர்ந்தே. மிக்க நான் மறையில் சுடரொளியால் அவ்விருளை துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்றறிவாரில்லை உற்றுணர்ந்தே. நாரணன் என்றறிவாரில்லை உற்றுணர்ந்தே.